ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா அப்படின்னு பேரை சொன்னாலே வந்துட்டு சும்மா அதிருதில்ல அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நிறைய சப்போர்ட்டர்ஸ் அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. இந்த சப்போர்ட்லாம் பார்த்துட்டு நிறைய பேரோட ஃபேன்ஸுக்கு வந்து இன்னுமே வந்து வயித்தெரிச்சல் அதிகமாகி டெய்லியும் ஜெலுசிலு ஈனோ அது இதுன்னு குடிச்சி அவங்களோட வயித்தெரிச்சலை வந்து போக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஃப்ரீயாக பிஆர் வேலை வேறு வந்துட்டு நாம் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, உண்மையான பிஆர் யார் தெரியுங்களா? அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற புள்ளி கேங். ஏன்னா புள்ளி கேங் சொன்னால் நிறைய பேருக்கு வந்து காண்டாகுது, ஒரு சில பேருக்குலாம். ஏன்னா புள்ளி கேங் சொன்னால் சில பேருக்குலாம் காண்டாகுது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த புள்ளி கேங் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாயா, Poornima, Nixon, Raveena, சரிங்களா? இவங்க நாலு பேரும் அங்கே அர்ச்சனா இல்லைனாலும் அந்த அர்ச்சனா பற்றி பேசி பேசியே வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னத்த சொல்லுவீங்க? அதனாலே காண்டாயிட்டு நான் அர்ச்சனாக்கு தான் என் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து வாலண்டராக ஓட்டு போகிற நிலைமைலாம் போயிட்டுருக்கு. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க்கை கொடுத்தார். அது சூப்பர் நம்மளாம் நம்ம நம்பிக்க வேண்டிதான். ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். அது மூணு விதமாக ஒரே டாஸ்க்கை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்துட்டு நீங்கள் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு என்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது தினேஷ் வந்து எனக்கு வந்து பேகேஜே இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதில் எனக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்குது. மணி வந்து நான் டான்ஸ் ஆடும்போது எனக்கு எல்லாமே மறந்துடும் சார், வெறித்தமாக நான் டான்ஸ் பண்ணும்போது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நல்லா இருந்துச்சு. Poornima வந்துட்டு சார் வந்துட்டு வார வாரம் திட்டுவாங்க, அதை வந்து யோசிக்க வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் யோசிக்க மாட்டேன், அதை வந்து நான் இதுவாக எடுத்துக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு கமலஹாசனும் ஒரு துக் லைஃப் மூமெண்ட் மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் Nixon வந்துட்டு தனிமையை பற்றி பேசியிருந்தார். எப்போ இவர் வந்து தனிமையில் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணார், பேசினார், தனிமையில் யோசிச்சான்னு உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து பற்றி நம்ம அர்ச்சனா கிட்ட வந்து கேட்கும்போது அர்ச்சனா வந்து சம மாசான ஒரு டயலாக். எப்பயுமே அர்ச்சனாவோட பேச்சில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் இருக்கும். எப்பயுமே சும்மா ஷார்ட்டெல்லாம் முடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எனக்குள்ளே சில விஷயம் நான் யோசிப்பேன் சார் டெய்லியுமே எந்திரிச்சோன்னே. என்னென்னா நேற்று என்ன நடந்துச்சோ அதை வந்து நம்மளால் மாற்ற முடியாது, நாளைக்கு என்ன நடக்குமோ அதை நம்மளால் கணிக்கவும் முடியாது. இன்றைக்கி தான் வந்துட்டு நம்ம கையில் இருக்குது. இன்றைக்கி நாளை எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிற அளவுக்கு பவரும் என்கிட்ட இருக்குது. அப்படின்னும் போது நான் ஏன் வந்துட்டு மற்றதை தேவையில்லாமல் யோசித்து என்னையும் நான் வருத்திக்கணும்? ஸோ இன்றைக்கி இருக்கிற நாளை வந்து நான் சூப்பராக மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு பிளான் பண்ணுவேன் சார்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சவுண்டு பயங்கரமாக வருது. கிளாப்ஸாக இருந்தாலும் சரி, சவுண்டாக இருந்தாலும் சரி, என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அர்ச்சனா அதுக்கு செவி சாய்க்கவே இல்லை. ஏன்னா கமலஹாசன் கிட்ட அடி வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் துள்ளி குதிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் பண்ணாங்க. ஒரு கெத்து வந்துச்சு. உடனே வந்துட்டு கேம் சேஞ்ச் ஆகி வேறு மாதிரி போயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கைத்தட்டல் காதில் விழுந்தாலும் அதுக்கு வந்து செவி சாய்க்காமல் தான் சொல்ல வந்த கருத்துக்கு செவி சாஞ்சி பண்ணுறது ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இருக்குது. இதுதான் வந்து ஒரு டைட்டில் வின்னருக்கு உண்டான ஒரு அழகு, தன்னடக்கம் எல்லாமே இருந்தால் நல்லா இருக்கும்ன்றதை என்னோட கருத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை தான் சார் நான் வந்துட்டு டவுனாக இருக்கும்போது யோசிப்பேன். ஸோ இதை வச்சு நான் யோசிக்கும்போது என்னால் ஒரு சக்ஸஸை வந்துட்டு அந்த நாள் கொடுக்க முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லி அதை முடித்தாங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை பார்த்து ரசிச்சிங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன விஷயங்களை நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு அர்ச்சனா சொன்ன விஷயங்கள் உண்மையிலே பிடிச்சிருந்தது. நான் சொம்படிக்கிறன்றதுக்காக கிடையாது, நம்மளால் வந்துட்டு நாள் நேற்று நடந்த விஷயங்களையும் மாற்ற முடியாது, இனி வரப்போகிற விஷயத்தையும் மாற்ற முடியாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற விஷயத்த நம்ம கையில் இருக்குது. இன்றைக்கி நடக்க போகிற விஷயம் நம்ம நம்ம என்ன பண்ண போகிறோமோ அதான் நடக்க போகுது. ஸோ அப்படின்றபோது அதை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாமே அப்படின்ற ஒரு கருத்து சூப்பரான ஒரு கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.